வணக்கம். திமுக 100 தொகுதிகளில் தோற்கும் விசிக. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை நோக்கித்தான் தமிழக அரசியல் கட்சிகள் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இன்னும் 1.5 ஆண்டுகள் இருந்தாலும் கூட அதற்குள்ளாகவே கூட்டணியை உறுதி செய்துவிட வேண்டும் என்று பல கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. புதியதாக கட்சியை தொடங்கிய திரு விஜய் அவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கி முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என்று முனைப்பாக செயல்பட்டு வருகிறார். மேலும் தங்களது கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு என்றும் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புதிய தமிழகம் கட்சிகள் வரவேற்றிருந்தாலும் மதிமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இருந்தன. விஜய் அவர்கள் எம்ஜிஆர் போன்று முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட வேண்டும் என்று கருதுகிறார் என்று சொல்லப்படுகிறது. எம்ஜிஆர் அவர்கள் முதல் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்ததற்கு முக்கிய காரணமே பட்டியலின மக்களின் வாக்குகள் தான். எம்ஜிஆர் அவர்களை பட்டியலின மக்கள் பெருவாரியாக ஆதரித்தார்கள். அதேபோன்று விஜய் அவர்களும் தன்னை பட்டியலின மக்கள் ஆதரிப்பார்கள் என்று நம்புவதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் விஜய் அவர்கள் தனது கொள்கை தலைவர்களில் ஒருவராக அம்பேத்கரை அறிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவிலும் கலந்து கொண்டு அம்பேத்கர் அவர்களை வாழ்த்தி பேசியிருந்தார். இவை அனைத்தும் அரசியல் நகர்வுகள்தான். மேலும் தமது கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு மேலும் ஒரு சில கட்சிகளும் தங்களது கூட்டணிக்கு வரும், இது வெற்றிக்கு வழிவகுக்கும் என்றுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வர விஜய் அவர்கள் முயற்சி செய்தார். ஆனால் அது இதுவரையிலும் பலன் அளிக்கவில்லை. அதே சமயத்தில் தேர்தலுக்கு இன்னும் வெகுகாலம் உள்ளதால் அது எதிர்காலத்தில் நடைபெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இது ஒருபுறம் இருக்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழகத்தில் தற்பொழுது மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்துள்ளது. இவர்களுக்கான வாக்கு வங்கியும் வளர்ச்சி பெற்றுள்ளது. எனவே தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய கட்சிகளான திமுக, அதிமுக என்ற இரு கட்சிகளுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தங்கள் அணிக்கு கொண்டு வரத்தான் திட்டமிட்டு வருகிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 எம்பிக்கள் மற்றும் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாகவும் வலம் வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வட தமிழகத்தில் பெருத்த செல்வாக்கு உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நம்பித்தான் திமுகவே வட தமிழகத்தில் போட்டியிடுகிறது என்றால் மிகையாகாது. எனவேதான் விஜய் கூட்டணிக்கு எங்கு திருமாவளவன் சென்று விடுவாரோ என்ற பயத்தில்தான் புத்தக வெளியீட்டு விழாவிலேயே விஜயோடு திருமாவளவன் கலந்து கொள்ளக்கூடாது என திமுக அழுத்தம் கொடுத்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவும் எப்படியேனும் திருமாவளவனை தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்று முனைப்பாக செயல்பட்டு வருகிறது. வட தமிழகத்தில் அதிமுக மிகவும் சொற்பமான இடங்களில்தான் வெற்றி பெற்று இருந்தது. வட தமிழகத்தில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆதரவு தேவை. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்றுதான் எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். மேலும் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் இதுவரையிலும் அதே கூட்டணியில் தொடர்ந்து நீடித்து வருகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் திமுக, அதிமுக என்ற இருவரும் கட்சிகள் தான் தமிழகத்தில் உள்ளது. ஆனால் அதிமுக சமீபத்தில் பிளவுபட்டு கிடக்கின்றது. எடப்பாடி தொடர்ச்சியாக 10 தேர்தல்களில் தோல்வி அடைந்துள்ளார். அதிமுகவே வலிமையாக இல்லாத போது ஏன் அதிமுக கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்று பல அரசியல் கட்சி தலைவர்கள் நினைக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணியில் ஒரு சில நெருடல்கள் ஏற்பட்டாலும் கூட அதை தாங்கிக் கொண்டு அதே கூட்டணியில் இருந்து வருகிறார்கள். தற்பொழுது விஜய் அவர்கள் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளதால் விஜய் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இறுதி காலகட்டத்தில் கூட்டணி கணக்குகள் மாறும் என்று சொல்லப்படுகிறது. திமுக தனது கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளையும் தக்க வைத்துக் கொள்ள முனைப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வெளியேறினாலும் அவர்களை தொடர்ந்து மற்றொரு கட்சியும் வெளியேறும். இதனால் கூட்டணி உடையும். இது வெற்றிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றுதான் திமுகவும் கூட்டணியிலிருந்து எந்த கட்சிகளையும் வெளியேற்றி விடாமல் தொடர்ந்து பாதுகாத்து வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அர்ஜுன் ஆதவ் அவர்கள் திருமாவளவனால் தான் வட தமிழகத்தில் திமுக வெற்றி பெறுகிறது என தொடர்ந்து வெளிப்படையாக பேசி வந்தார். அது மட்டும் இல்லாமல் அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் திமுகவை மன்னர் பரம்பரை என கடுமையாக விமர்சித்திருந்தார். இதனால்தான் அர்ஜுன் ஆதவ் அவர்களும் 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் தென்காசியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில இளைஞர் அணி செயலாளர் கார்த்திக் அவர்கள் தலைமையேற்று பேசியிருந்தார். அந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்த அவர் ஆணவ படுகொலைக்கு எதிராக பேசியிருந்தார். மேலும் தமிழகத்தில் அதிமுக திமுக கொடி பறக்காத இடத்திலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி பறக்கும். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான பொற்காலம். எங்களது கட்சியினுடைய தலைவர் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக முடியும். எங்களது கட்சியை பகைத்துக் கொள்பவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியாது. எங்களது கட்சி வளர்ச்சி பெற்ற மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. எங்களது கட்சியை நம்பித்தான் இன்று தமிழகத்தில் பல கட்சிகள் உள்ளது. எங்களது கட்சியை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்றுதான் இன்று பல கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. தைரியம் இருந்தால் திமுக தங்களது கூட்டணியிலிருந்து எங்கள் கட்சியை வெளியேற்றி பார்க்கட்டும். அப்படி அவர்கள் வெளியேற்றினால் வட தமிழகத்தில் அவர்கள் காணாமல் சென்று விடுவார்கள். குறிப்பாக 100 தொகுதிகளுக்கு மேல் அவர்கள் இழப்பார்கள். 100 தொகுதிகளில் வட தமிழகத்தில் திமுக தோல்வி அடையும், இது உறுதி. முடிந்தால் எங்கள் கட்சியை வெளியேற்றி பார்க்கட்டும் என சவால் விட்டிருந்தார். ஏற்கனவே திமுகவுக்கு எதிராக பேசிய அர்ஜுன் ஆதவை திருமாவளவன் அவர்கள் நீக்கியிருந்தார். இது எந்த விவாதத்தில் முடியும் என்று தெரியவில்லை. தற்பொழுது அனைத்து பெரிய கட்சிகளுமே திருமாவளவனை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று முனைப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். இதற்கு காலம்தான் பதில் கூற வேண்டும். நன்றி.